முதுகில் குத்தும் ரோஹித், நொந்து போன hardikpandya, தோனியை பார்த்து கதறல். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி தோல்வியடைந்த பின் அந்த அணியின் கேப்டன் hardikpandya கடும் மன அழுத்தத்திற்கு உள்ளாகியிருக்கிறார். அந்த போட்டிக்கு பின் hardikpandya பேசுகையில் rohitsharma குறித்து சூசகமாக பேசிய ஒரு விஷயம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. 2024 IPL தொடருக்கு முன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் மும்பை இந்தியன்ஸ் அணியும் தங்களின் நீண்ட நாள் கேப்டன்களை மாற்றின. 10 ஆண்டுகள் மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டனாக இருந்த rohitsharma நீக்கப்பட்டு hardikpandya நியமிக்கப்பட்டார். மறுபுறம் csk அணியின் கேப்டன் பதவியில் இருந்து விலகிய தோனி ருத்துராஜ் கெய்க்வாட்டை அடுத்த கேப்டனாக தேர்வு செய்தார். ருத்துராஜ் கெய்க்வாட்டை கடந்த 2 ஆண்டுகளாக கேப்டன் பதவிக்காக தயார் செய்த பின்பே கேப்டன் பதவியை அளித்தார் தோனி. ஆனால் மும்பை இந்தியன்ஸ் அணியில் எல்லா முடிவுகளும் அணியின் உரிமையாளர்கள் அம்பானி குடும்பத்தினரால் எடுக்கப்பட்டன. அவர்கள் குஜராத் டைட்டன்ஸ் அணியில் இருந்த தங்கள் அணியின் முன்னாள் வீரர் ஹர்திக் பாண்டியாவை மீண்டும் மும்பை அணிக்கு அழைத்து வர அவருக்கு கேப்டன் பதவியை அளித்தனர். அது ரோஹித் சர்மாவுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ரோஹித் சர்மாவுக்கு பின் மும்பை அணியின் கேப்டனாக வாய்ப்பு பெறலாம் என கனவுகளுடன் இருந்த பும்ரா மற்றும் சூரியகுமார் யாதவ் ஆகியோருக்கும் அந்த முடிவு அதிர்ச்சி அளித்தது. இந்த நிலையில் csk போல இல்லாமல் பெரும் பிளவுகளுடன் 2024 IPL தொடரை சந்தித்தது மும்பை அணி. அந்த பிளவுகளின் காரணமாக போட்டிகளின் போது கேப்டன் hardikpandya ஒருவித பரபரப்பான மனநிலையில் பல தவறான முடிவுகளை எடுத்து சொதப்பினார். மேலும் முன்னாள் கேப்டன் rohitsharma அவரிடமிருந்து விலகியே இருக்கிறார். ஆனால் rohitsharma அப்படி இருப்பதிலும் அவர் பக்க நியாயம் ஒன்று உள்ளது. இந்திய T20 அணியின் கேப்டனாக இருக்கும் rohitsharma Mumbai Indians அணியில் மட்டும் ஹர்திக் பாண்டியாவுக்கு கீழ் ஆட வேண்டும் என்பது தர்ம சங்கடமான ஒரு நிலை. hardikpandya மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு கேப்டனாக வருவதை தவிர்த்திருக்க வேண்டும் என்பது rohitsharma தரப்பு எண்ணமாக இருக்கலாம். இந்த நிலையில் csk அணிக்கு எதிரான போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி 20 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்த பின் hardikpandya பேசிய போது csk அணியில் கேப்டன் ruturajgaikwad மற்றும் பந்து வீச்சாளர்களுக்கு தோனி ஆலோசனை கூறினார். அதனால் அவர்கள் வென்றார்கள் என ஏக்கமாக கூறினார் பாண்டியா. அதன் உள்ளர்த்தம் தனக்கும் அதே போல மும்பை இந்தியன்ஸ் அணியின் மூத்த வீரரான rohitsharma உதவவில்லையே என்பதே. ஆனால் csk அணியில் நடந்தது வேறு. அங்கு தோனி தான் அனைத்து முடிவுகளையும் எடுத்தார். அடுத்த கேப்டன் யார் என்பதையும் அவரே முடிவு செய்தார். முன்பு ஜடேஜாவை கேப்டனாக தேர்வு செய்தார். அந்த முயற்சி தோல்வியில் முடிந்தவுடன் ருத்துராஜ் கெய்க்வாட்டை 2 ஆண்டுகள் தயார் செய்தார். அவருக்கு csk அணியில் அனைத்து அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மும்பை இந்தியன்ஸ் அணியில் ரோஹித் சர்மாவுக்கு அத்தனை அதிகாரம் இல்லை. அவர் கேப்டனாக இருந்தால் மட்டுமே அணியின் வெற்றி தோல்விகளுக்கு பொறுப்பாவார்.
அங்கு ரோஹித் சர்மாவை தாண்டி அந்த அணியின் உரிமையாளர்கள் அணியின் ஒவ்வொரு நகர்விலும் நேரடியாக பங்கெடுத்து வருகிறார்கள். எனவே தன்னை கேப்டனாக இருக்க வேண்டாம் என அவர்கள் கூறிய பின் ஒரு வீரராக அணிக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும் செய்வோம் என்ற மனநிலைக்கு அவர் வந்துவிட்டார். இனியும் hardikpandya ரோஹித் சர்மாவை எதிர்பார்க்க முடியாது என்பதே நிதர்சனமான உண்மை. csk அணியின் கேப்டனுக்கு கேப்டனாக இல்லாத தோனி உதவுகிறாரே, எனக்கு ரோஹித் உதவவில்லையே என கதறுவதால் எந்த பயனும் இல்லை.